ஆவணி மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதே சிம்ம ராசியில் வந்து சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய மனசில் நினச்ச காரியங்கள், உங்களுக்குன்னு என்ன நடக்க வேண்டுமோ, உங்களுடைய தகுதிக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ, உங்களுடைய முயற்சிக்கு என்ன முன்னேற்றம் அமைய வேண்டுமோ அதுவெல்லாம்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிற தமிழ் மாதம் முழுவதுமே சிம்ம ராசிக்கு சிம்மாசனம் போட்டு உட்கார வைக்கக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசி பலன் அமையுது. மாத ராசி பலன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு சிறப்பாகவே அமையுது அப்படிங்கிறது பொறுப்பான விஷயம். அதாவது வருடம் முழுவதும் ஒரு சில ராசிகளுக்கு நன்மை அப்படிங்கிறதுக்கு மேலே இந்த மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாகவே சந்திக்க முடியும். என்ன, சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கும். இந்த நிகழ்ச்சியில், அதாவது மாத பல நிகழ்ச்சியில் ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு நல்ல முறையில் அமையக்கூடிய பாக்கியம் இருந்தால் கூட அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருக்கிறதுனால சின்ன சின்ன தடைகளும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து முதல்லேயே பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு எதனால் நன்மை அப்படிங்கிறது அதிகமாக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதே சிம்ம ராசியில் வந்து சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய மனசில் நினச்ச காரியங்கள், உங்களுக்குன்னு என்ன நடக்க வேண்டுமோ, உங்களுடைய தகுதிக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ, உங்களுடைய முயற்சிக்கு என்ன முன்னேற்றம் அமைய வேண்டுமோ அதுவெல்லாம் அதாவது பிசகாமல் கிடைக்கக்கூடிய, அழுங்காமல் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அதி உன்னதமாக சூரிய பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து இருக்கிற 12 ராசிகளில் சிம்ம ராசிக்கு மிக மிக உகந்த மாதமாக, மிக மிக தகுந்த மாதமாக சாஸ்திர வழியில் சொல்லப்பட்டிருக்குது. ஜென்ம ராசிக்கு ஆவணி மாத ஆரம்பத்தில் ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறதுனால அந்த புதன் பகவான் தாய் மாமன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால இந்த மாமே மச்சான் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது வில்லங்கம் இருக்கும் இல்லையா, அல்லது தேவையில்லாத சங்கடம் இருக்கும் இல்லையா, அல்லது தேவையில்லாத செல்ல கோபம் இருக்கும் இல்லையா, அதுவெல்லாம் அடியோடு விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. சூரிய பகவான் பொதுவாகவே அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிகாரம் இருக்கிறதுனால காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய, அந்த விஷயத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை சந்திக்கக்கூடிய, நிரந்தரமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ஆரம்பமாகக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையும். இதே ஆவணி மாதத்தில் வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவான உத்தியோகம், பொத்தாம் பொதுவான தொழில் அல்லது பொத்தாம் பொதுவான வியாபாரம் அப்படிங்கிறத விட புதுமையான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, பெருமையான தொழில் அமையக்கூடிய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறத களை கட்டக்கூடிய அளவுக்கு வியாபாரம் பெருகக்கூடிய அற்புதமான அமைப்பில் வந்து தொழில், வியாபாரம், உத்தியோகம் அமையும் அப்படிங்கிறது மிக மிக நன்மை. பொதுவாகவே உத்தியோகத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத இடைஞ்சல், கூட பணி புரியக்கூடிய சக பணியாளர்கள் தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடியது. சில பேர் பேச்சு பேசாமல் இருந்தால் கூட பார்க்கிற பார்வையிலேயே நம்மளை வந்து அதாவது அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி தேவையற்ற நிகழ்வுகள் எல்லாம் தேவையில்லாமல் ஒதுங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. முறைச்சு முறைச்சு பார்த்தவங்க எல்லாமே உங்களை சிரித்து சிரித்து பார்க்கக்கூடிய, சிரித்து திரித்து பேசக்கூடிய, சிறப்பாக உங்களை வந்து மதிக்கக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையும்.
சிறப்பு சார். ஆவணி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நிறைய தடங்கள் இந்த அஷ்டமத்து சனினால ஏற்பட்டாலும் கூட இந்த மாதம் கொஞ்சம் வந்து அதெல்லாம் கொஞ்சம் தணியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் கூடுதல் சிறப்பா எந்த தெய்வத்தை வழிபட்டா நன்மை பயக்கும் சார்?
பொதுவாகவே ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று 10ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் உச்சம் பெற்று கடகராசியில் புதன் பகவான் அமர்ந்து இந்த மாதிரியான நல்ல அமைப்புகள் இருக்கிறதுனால மிக மிக நன்மைகள் கிடைக்கணும் அப்படிங்கிறது விதி. எல்லாவற்றுக்கும் மேலாக உப ஜெய லாபஸ்தானத்தில் வந்து ஆடம்பரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானும் குரு பகவானும் சேர்ந்திருக்கிறது இன்னும் நல்ல ஒரு அமைப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். இவ்வளவுக்கு மேலே இந்த அஷ்டம சனிங்கிற ஒரு ஆதிக்கம் வந்து சின்ன சின்ன தடுமாற்றத்தை கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் பொழுது சந்தோஷப்பட்டுக்குவோம். ஆனால் கெட்டது நடந்தால் மட்டும் சாமி இருக்குதா இல்லையா, சாமிக்கு கண்ணு தெரியுதா இல்லையா, ஜாதகம் உண்மையா இல்லையா, சாஸ்திரம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற பல்வேறு கேள்வி வரும். அந்த மாதிரி இந்த அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தில் நாம் சொல்லக்கூடிய பலனில் வந்து சின்ன சின்ன விரிசல் அல்லது சின்ன சின்ன சறுக்கல் ஏற்பட்டதுன்னு வைங்களே, அந்த சறுக்கல்களை எல்லாம் சமாளித்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய வழிபாடு, காரிய வெற்றிக்கு சூரிய வழிபாடு அப்படிங்கிறது அனைத்து ராசிகளுக்கும் உகந்ததாக இருந்துகிட்டு இருந்தால் கூட சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு காலை நேரத்தில் சூரிய பகவானை பார்த்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளும் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக சூரிய உதய நேரத்தில் அந்த சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. ஒரு சில பேருக்கு காலை நேரத்தில் வந்து எழுந்திருக்க முடியல, உடல் அசதியாக இருக்குது, வசதியான வாழ்க்கை கிடைக்கல அப்படின்னு புலம்புறவங்க வந்து காலை நேரத்தில் வழிபாடு வச்சுக்க முடியாத பட்சத்தில் மதியம் 12 மணியிலிருந்து 1 மணிக்கு, அதாவது உச்சி பொழுது என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய ஆதிக்கம் மிக மிக அழுத்தமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உச்சி பொழுதில் வந்து நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. 12 மணிக்கு உச்சிக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க. ஒரு சில கோயில்களில் வந்து அந்த உச்சிக்கால பூஜை சிறப்பாக வந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த மாதிரி அந்த உச்சிக்கால பூஜையில் உங்களுக்கு நேரம் இருந்தது அப்படின்னா, அதாவது உத்தியோகம் போகிறவங்க வந்து உச்சிக்கால பூஜையில் கலந்துக்க முடியாது, வேறு வகையான தொழில் நிமித்தம் காரணமாக உச்சிக்கால பூஜையில் கலந்துக்க முடியாமல் இருந்தால் கூட உங்களுடைய வீட்டில் வந்து இல்லத்தரசிகளை வந்து இந்த மாதிரி உச்சிக்கால பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னமோ, உங்களுடைய பிரார்த்தனை என்னமோ அதையெல்லாம் உச்சிகால நேரத்தில் வந்து உள்ளத்தில் நினச்சி பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது வாழ்க்கையில் பிராபலமே இல்லாமல் இந்த அஷ்டம சனி பகவான் கொடுக்கக்கூடிய பிராபலங்கள் எல்லாம் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாத தேவதா திதிப்படி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் பிரசன்னம் வைக்கக்கூடிய கடமையும் எனக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மிக மிக மகிழ்வோடு நெகிழ்வோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
Super sir. இந்த அஷ்டமத்து சனியால பாதிப்புல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும். ஏன்னா உச்சிக்கால பூஜையில கலந்துக்கிறதுனாலையும் சூரிய பகவானை வழிபடுறதுனாலையும் சுத்தி இருக்கிறவங்க வந்து ஃபுல்லா பகையாளியா இருந்தா கூட இந்த உச்சிக்கால பூஜையில கலந்துக்கிறதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய மேன்மை வந்து நடக்கும். நிச்சயமாக மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதம் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.